வணக்கம் மக்களே, இன்னைக்கான வீடியோ ரொம்ப ஜாலியான வீடியோ.
ஆமாங்க, இது ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வந்து எல்லாம் ஒரு என்ஜாய் பண்ண ஒரு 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 நாள்.
ஒரு நாள் இது. ஆக்சுவலி என்னென்னா, நன்னு வந்து பெங்களூரில் மேரேஜ் பண்ணிட்டு அங்கே போயிட்டா. ஸோ அதனால் வந்து பாப்பாவோட பர்த்டேல அங்கே தான் அவங்க மேக்ஸிமம் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்
ஸோ இங்கே வந்து எல்லாருமே வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா சேர்ந்து பாப்பாக்காக வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எல்லாரையும் ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ஸ் மட்டும் கொஞ்சம் இன்வைட் பண்ணி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டேஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ஆமாம், நந்தா வந்து ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் எனக்கு. ஏன்னா எப்போவுமே வந்து எப்படி சொல்கிறது, நான் மேக்ஸிமம் அங்கே போனாலே நந்தா ரூமில் தான் இருப்பேன்.
ஐயோ,
நல்லா கேம் விளையாடிட்டு ஒரு
அவங்க நந்தா முகம் வந்து எப்படி சொல்றதுன்னா
நல்ல ஒரு பாண்டிங், பிரதர் அண்ட் பிரதரோட பாண்டிங், பிரதர் அண்ட் சிஸ்டர் சொல்ல வந்தேன்.
பிரதர் தான்.
நல்ல பாண்டிங்கு.
ஆமா, மொத்தமாவே அங்க அந்த ஃபேமிலி வந்து எங்களுக்கு எப்படின்னா, இது ஒரு சின்ன மெமரி சொல்லணும்.
மோசே என்ன போகிறாரு,
ஹானி வந்து இவ நன்னு வந்து MBA படிக்கும் போது நான் வந்து ஆஃபீஸ் போயிருந்தேன். அப்போ என்ன பண்ணுவேன்னா, வந்து ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா கூட பாப்பாவை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு அவளே குளிக்க வச்சு அவள் பாத்ரூம் போனால் அவளை க்ளீன் பண்ணுறதுலேருந்து அவளை கடைக்கு கூப்பிட்டு போகிறதுலேருந்து அவளை எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக அந்த வயசில் வந்து அந்த பசங்களாம் செய்வாங்களான்னு தெரியாது.
பேம்பர் பண்ணிப்பாங்க, சாரி
ஃபேமஸ் இல்லைங்க.
பேம்பர் பண்ணிப்பாங்க நல்லா. ஸோ ரொம்ப கேர் எடுத்து பார்த்துப்பாங்க நந்தி.
ஆமாம், ஆன்ட்டி அங்கிள் எல்லாருமே நாலு.
எல்லாருமே. ஆமாம், பாலங்கெல்லாம் நிறைய சாக்லேட்ஸ் கொடுத்துட்டே இருப்பார் அடிக்கடி பார்க்கும்போதெல்லாம்.
என்னோட எல்லா நியூ இயர் என்னோட பர்த்டேக்கும் ஃபஸ்ட்டு சாக்லேட் வந்து அங்கிள் கொடுத்துருவாரு. ஸோ அந்த மாதிரி ஆன்ட்டி நிறைய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும். ஸோ இவங்க இதெல்லாம் கொடுக்குறாங்க அதனால தானே பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி ஒரு விதமான ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து காட் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து பயங்கர ஹாப்பி. மெனுவும் அட்டகாசமான மெனு. ஸோ சப்பாத்தி, பரோட்டா, சப்பாத்தி பரோட்டா, இட்லி இதெல்லாமே இருந்தது.
சிங்கம் மாதிரி இருக்கான் பாரு பாலு. ஆ
பிரியாணி, சிக்கன் 65, முட்டை, ஜூஸ், ஐஸ்கிரீம் அது எல்லாமே இருந்தது. ஸோ யாருக்கு என்ன வேணுமோ ஜாலியாக சாப்பிட்டு எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பரிமாறிட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்காக உக்காந்துருந்தோம். ஸோ எல்லாருமே நந்தா, ஆன்ட்டி, நன்னு, அங்கிள் எல்லாருமே வந்து அவ்வளோ அழகாக வந்து எங்களுக்கு எல்லாமே பரிமாறி.
கவனிச்சாங்க. நான் வந்து அப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு நந்தாக்கு ஊட்டினோம், நான் சாப்பாடு எடுத்து ஊட்டி விட்டேன்.
சாருக்கு வந்து கேமரா பிடிக்காது நிறைய, எப்படி சொல்றது, ரொம்ப வந்து வெளியிலலாம் நந்தாக்கு.
ஆமாம், எனக்கு வந்து வீடியோஸில் யாருக்கு நந்தாக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதனால் நந்தா கட் பண்ணிட்டான்ல அதை. ஆமாம் ஆமாம், கரெக்டு கரெக்டு.
ஆமா, லாஸ்ட்டாக லைட்டாக வரும்னு நினைக்கிறேன். அவனுக்கு வந்து அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருப்போம் நாங்கள். எல்லா சுச்சுவேஷனையும் மறந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுறக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா ராஜி ஆண்டி வீடு.
ஆமாம்,
ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான மெமரிஸோ நிறைய கொடுத்துருக்கு எங்களுக்கு. Thank you.
thank you. Subscribe பண்ணுங்கள்.